Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. பிஎஃப் பயனாளிகளே, உங்களுக்கு அடித்தது செம ஜாக்பாட், பணமழை கொட்ட போகுது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது இபிஎஃப்ஓ ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் பிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு ரூபாய் 50,000 இலவசமாக வழங்குவதாக தெரிவித்துள்ளது. இந்தியாவில் உள்ள ஊழியர்களின் நிதி எதிர்காலத்தை பாதுகாப்பதில் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு முக்கிய பங்கு வகித்து வருகிறது. ஊழியர்கள் மாதந்தோறும் தங்கள் ஊதியத்தில் இருந்து குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்வதன் மூலம் ஓய்வுக்கு பிறகு அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். ஊழியர்கள் பணியின் போது இந்த பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். பலருக்கு இபிஎஃப்ஓ தொடர்பான சில விதிகள் மற்றும் கட்டுப்பாடுகள் தெரியாது. இந்த விதிகளில் ஒன்றுதான் லாயல்டி கம் லைஃப். இதன் மூலம் பிஎஃப் கணக்கு வைத்திருக்கும் ஊழியர்கள் ரூபாய் 50,000 வரை இலவசமாக பெறலாம். ஆனால் அதற்கு ஒரு சில நிபந்தனைகள் உள்ளது. அதாவது பிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர்கள் ஒரு நிறுவனத்தில் இருந்து மற்றொரு நிறுவனத்திற்கு மாறும்போது அதே பிஎஃப் கணக்கில் இருக்க வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 20 ஆண்டுகள் ஒரே பிஎஃப் கணக்கில் இருந்தால் லாயல்டி கம் லைஃப் திட்டத்தின் பலன்களை பெற தகுதி உடையவர்கள் ஆவர். சமீபத்தில் சிபிடிடி அவர்களின் இபிஎஃப் கணக்குகளில் 20 வருடங்களாக தொடர்ந்து பங்களிக்கும் வாடிக்கையாளர்களுக்கு லாயல்டி கம் லைஃப் நன்மையை பரிந்துரைத்துள்ளது. இத்திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதன்படி 20 ஆண்டுகளாக ஒரே பிஎஃப் கணக்கை பயன்படுத்தி வருபவர்களுக்கு கூடுதலாக ரூபாய் 50,000 கிடைக்கும். அடிப்படை சம்பளம் ரூபாய் 5000 உள்ளவர்கள் ரூபாய் 30,000 பயனடைவார்கள். இதேபோல அடிப்படை சம்பளம் ரூபாய் 5000 முதல் ரூபாய் 10,000 வரை உள்ளவர்கள் ரூபாய் 40,000 மற்றும் 10,000க்கு மேல் சம்பளம் வாங்குபவர்கள் ரூபாய் 50,000 பெறுவர். இந்நிலையில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது இபிஎஃப்ஓ ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் பிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு ரூபாய் 50,000 இலவசமாக வழங்குவதாக தெரிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.